நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வாஸ்து. இந்த வாஸ்துவில் கன்னிமுலை அதிக பலன் தர நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பது வீட்டின் உள்ளேயே அமைக்கப்படும் படிக்கட்டு, படுக்கை அறை, ஸ்டோர் ரூம், பூஜை அறை போன்றவற்றை ஒரு வீட்டின் தென்மேற்கு மூலையில் அமைப்பது என்பது ஒரு சிறப்பு என்கிறது. எதனை தென்மேற்கு மூலையில் அமைத்தால் வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஏற்படும் நல்ல பலன்களை அதிகரிக்க முடியும், அது பற்றிய இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு வீட்டின் தென்மேற்கு மூலையில் குறைவான அளவிற்கு மட்டுமே சூரிய ஒளி உள்ளே வருவது போல் நன்றாக மூடப்பட்டு வீட்டின் உட்புறமாகவோ வெளிப்புறமாகவோ இருந்து ஏதாவது உள்ளே படிக்கட்டை அமைப்பதே சிறப்பாகும். இப்படிப்பட்ட படிக்கட்டை இருட்டாக அமைப்பது என்பது சிறப்பு என்றாலும் தேவையான அளவு சூரிய ஒளி கிடைப்பது போன்ற அமைக்கலாம். இப்படிப்பட்ட படிக்கட்டுகளுக்கு அடுத்தபடியாக இம்மூலையில் சூரிய ஒளியே அறைக்குள் வராதது போன்ற அமைப்புடன் நல்ல இருண்ட ஸ்டோர் ரூமை அமைப்பது என்பது சிறப்பான பலன்களை நமக்கு தரும். அதேபோல் உட்புறமாக படிக்கட்டு, ஸ்டோர் ரூம் போன்றவற்றை அமைக்க இயலாதவர்கள் அல்லது அமைக்க வேண்டும் என்று தேவையில்லாதவர்கள் இவர்களுக்கு அடுத்தபடியாக இம்மூலையில் ஜன்னல் இல்லாத அல்லது மிகவும் சிறிய ஜன்னல் அல்லது வெண்டிலேட்டர் கூடிய பூஜை அறையை அமைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட இந்த பூஜை அறைக்குள் தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் மேடை அமைத்து சாமி படங்களை மேடையின் மேல் வைத்து வழிபடுவது என்பது இன்னும் சிறப்பாகும். இதேபோல் இப்படி அமைக்கப்பட்ட பூஜை அறையின் மேல் பரண் அமைப்பது மேலும் நன்மைகளை அளிக்கும். மாடிப்படிக்கும் வேண்டாம், ஸ்டோர் ரூம் வேண்டாம், பூஜை அறையும் தனியாக தேவையில்லை என்று நினைப்பவர்கள் கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு மூலையில் படி படுக்கை அறையை அமைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட படுக்கை அறையின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் லாப்ட் மற்றும் கபோர்டு போன்ற அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பு அம்சமாகும். இந்த படுக்கை அறையின் உச்ச பகுதியில்தான் கதவு, ஜன்னல்கள் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும். மேலும் ஜன்னல்களை அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையிலோ பெரிதாகவோ தென்மேற்கு மூலையில் அமையும் அறைகளுக்கு வெப்பத்தை அவசியம் தவிர்க்க வேண்டும். இது தவிர கன்னி மூலையில் தெற்கு மற்றும் மேற்கிலிருந்து வரும் சுவர்கள் சந்திக்கும் இடமான சரியான நைன்டி டிகிரியில் திரும்புவது போல் அமைய வேண்டும். எக்காரணம் கொண்டும் கன்னி மூலையானது குறுக்காகவோ நீளமாகவோ வெட்டுப்படவோ கூடாது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இதேபோல் கன்னிமூலை பகுதியில் தெருக்குத்து எதுவும் இல்லாதது போன்ற அமைப்புடன் வீட்டை அமைக்க வேண்டும். இதற்கு காலிமனை நாம் வாங்கும்போது தென்மேற்கு மூலையில் தெருக்குத்து எதுவும் இல்லாத காலிமனையாக நாம் பார்த்து வாங்க வேண்டும். மேலும் கன்னிமூலையில் எக்காரணம் கொண்டும் பள்ளத்துடன் கூடிய அமைப்பான கிணறு, நிலத்தடி நீர்த்தொட்டி, செப்டிக் டேங்க் போன்ற அமைப்புகளும் வரவே கூடாது. இந்த விஷயத்தில் தனி கவனம் செலுத்துவது என்பது ஒரு சிறப்பு அம்சாகும் அம்சமாகும். நேயர்களே, நாம் இப்போது கன்னிமூலை அதிக பலன் தர நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.